வணக்கமில்லை. தென்காசி மாவட்டம் இலத்தூரை அடுத்த இனாவிலங்கு பகுதியில் உள்ள மதுநாதபேரி குளம் அருகே நேற்று முன்தினம் இளம்பெண் ஒருவர் எரித்து கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதையடுத்து போலீசார் தடவியல் நிபுணர்களுடன் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அங்கு குளத்திற்கு அருகே எரித்து கொலை செய்யப்பட்ட பெண்ணுடைய சடலத்தையும் பார்வையிட்டனர். அப்போது அந்த பெண்ணின் காலில் மெட்டி இருந்துள்ளது. அது மட்டுமல்ல, அந்த பெண்ணின் இடது கை மற்றும் காலில் உள்ள ஐந்து விரல்களும் எரியாமலேயே இருந்துள்ளது. மேலும் உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் ஏராளமான மது பாட்டில்களும் இருந்துள்ளன. முப்பது வயது மதிக்கத்தக்க அந்த இளம்பெண்ணின் சடலத்தை கைப்பற்றிய போலீசார் போஸ்ட்மார்ட்டத்துக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் அந்த பகுதியில் காணாமல் போன இளம்பெண்களின் லிஸ்டை வைத்தும் விசாரணையை துவங்கினார்கள். இளம்பெண் எரித்து கொல்லப்பட்ட இடத்திற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான அரவிந்தும் நேரிலேயே சென்று விசாரணையை துவங்கினார். இதையடுத்து கொலையாளிகளை பிடிக்க டிஎஸ்பியான மீனாட்சி சுந்தரம் மேற்பார்வையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இதன் பேரில் தனிப்படை போலீசார் இலந்தூர் முதல் இனாவிலங்கு வரையிலான சாலையில் உள்ள சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றி விசாரணையை நடத்தினார்கள். அதில் அதற்கு முந்தைய நாள் இரவு சுமார் ஒன்பது முப்பது மணியளவில் அந்த பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக கார் ஒன்று சென்றதும் அதில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து அந்த காரின் பதிவு எண் மூலமாக நடத்திய விசாரணையில் அந்த கார் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமானது என்பதும் தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சிவகாசி பாரதி நகரைச் சேர்ந்த ஜான்கில்பர்ட் என்பவரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் எரித்து கொலை செய்யப்பட்ட பெண் யார், எதற்காக இந்த கொடூரமான கொலை நடந்தது, அந்த பெண்ணுக்கும் ஜான் ஜான் கில்பர்ட்டுக்கும் என்ன உறவு என்பது குறித்து பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியானது. அதாவது அந்த பெண்ணை எரித்து கொன்றது வேறு யாருமல்ல, அந்த பெண்ணுடைய கணவரான ஜான்கில்பர்ட் என்பதும் போலீசாருடைய விசாரணையில் அம்பலமாகியது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் தனது மனைவியை கொன்று எரித்ததும் தெரிய வந்துள்ளது. சிவகாசியை சேர்ந்த ஜான்கில்பர்ட் அதே பகுதியை சேர்ந்த கமலி என்ற முப்பது வயது பெண்ணை காதலித்து திருமணமும் செய்திருக்கிறார். அப்போது இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ற நிலையில் பெற்றோரின் எதிர்ப்பை மீறி தனது காதலியை அவர் கரம் பிடித்தும் உள்ளார். தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஐந்து வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில்தான் கணவன் மனைவிக்கு இடையே சமீப காலமாக தகராறு ஏற்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் கமலி தற்போது வேறு ஒரு நபருடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார். இதனை அறிந்த அவருடைய கணவர் அதனை கண்டித்தும் இருக்கிறார். ஆனால் கமலியோ அதை கேட்பதாக தெரியவில்லை. கணவன் எவ்வளவுதான் கண்டித்தாலும் அவர் தன்னுடைய தகாத உறவை தொடர்ந்து வந்திருக்கிறார். அந்த வகையில்தான் கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதியன்று கணவன் மனைவிக்கு இடையே தகாத உறவு தொடர்பாக நடந்த தகராறில் ஜான்கில்பர்ட் தனது மனைவியை இரும்பு கம்பியால் அடித்திருக்கிறார். அதில் அவருடைய மனைவி பரிதாபமாக துடிதுடித்து இறந்து விட்டார். அதன் பிறகு ஆத்திரத்தில் மனைவியை கொன்றுவிட்டோமே, இந்த சடலத்தை என்ன செய்வது என்று தெரியாமலும் விழித்திருக்கிறார்.
பின்னர் அந்த உடலை அப்புறப்படுத்துவதற்காக தன்னுடைய சகோதரர் ஒருவரின் உதவியையும் அவர் நாடியிருக்கிறார். அவரும் இதற்கு உதவி செய்ய முன் வந்திருக்கிறார். அதன்படி மனைவியுடைய உடலை ஒரு காரில் ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து சங்கரன் கோவில், திருவேங்கடம் வழியாக தென்காசி அருகே சுமார் நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரம் காரில் கொண்டு வந்து இலந்தூர் அருகே ஆள் நடமாட்டம் இல்லாத குளத்தின் ஒரு பகுதியில் முட்புதருக்குள் வீசி மனைவியை எரித்து கொன்றதும் தெரிய வந்திருக்கிறது. மனைவியின் சடலத்துடனேயே ஜான்கில்பர்ட் காரிலேயே வலம் வந்ததுதான் தற்போது போலீசாருக்கு மிகப்பெரிய குழுவாக இருந்திருக்கிறது. சிசிடிவி காட்சியில் பதிவான அந்த கார் நம்பரை வைத்துதான் ஜான் கில்பர்ட்டை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து கமலியின் கணவரான ஜான் கில்பர்ட்டை கைது செய்த போலீசார் இதற்கு உடந்தையாக இருந்த உதவியாக இருந்த அவருடைய சகோதரனையும் பிடித்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.